தீ அது எந்த அளவு பயனுள்ளதாக உள்ளதோ அதே அளவுக்கு ஆபத்தானதும் கூட. தீ விபத்து ஏற்படும் போது முதலுதவி செய்வது எப்படி என கற்றுக்கொள்ள முதலில் தீ முக்கோணத்தை பற்றி அறிந்து கொள்வது அவசியம். ஏனெனில் இந்த முக்கோணம் முழுமையடையும் போதுதான் தீ பற்ற தொடங்குகிறது. மேலும் அதன் கூறுகளில் ஏதேனும் ஒன்று அகற்றப்பட்டுவிட்டால் தீ அணைந்துவிடும். தீ முக்கோணத்தின் மூன்று பகுதிகள். முதலாவது எரிபொருள் அல்லது தீ பிடிக்கக்கூடிய வேறு ஏதாவது ஒரு பொருள். இரண்டாவது ஆக்சிஜன். மூன்றாவது வெப்பம் அல்லது ஒரு பொருள் தீ பிடிக்கும் அளவிலான வெப்பநிலை. இந்த மூன்று கூறுகளில் ஒன்றை நீக்கினாலும் தீயை அணைத்துவிடலாம். இந்த அடிப்படை புரிதலுடன் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவருக்கு முதலுதவி செய்வது எப்படி என்பது பற்றி அறிந்து கொள்வோம். First aid for fire victim. முதலாவது மற்றும் முக்கியமானது, நீங்கள் ஒருபோதும் ஆபத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். மற்றவர்களுக்கு உதவுவதற்கு முன் உங்களை முதலில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தீ விபத்து ஏற்பட்டால் முதலில் தீயணைப்பு படையினரை அழையுங்கள்.
हाँ, सांसें चल रही हैं।
அதற்கான உதவி எண் 101.
थोड़ा जल्दी रखिए, पर ज़्यादा नहीं।
நாட்டில் ஏற்படும் தீ விபத்து போன்ற எந்த ஒரு அவசர நிலைக்கும் நீங்கள் 112 என்ற எண்ணை அழைக்கலாம்.
आप जल्दी आइए। मुझे आवाज़ आप और आपको जल्दी
அழைப்பின் போது தெளிவான தகவலை வழங்கவும். எங்கே தீப்பற்றியுள்ளது, அது எவ்வளவு தீவிரமாக உள்ளது மற்றும் உள்ளே நிலைமை எப்படி இருக்கிறது, உள்ளே யாராவது சிக்கிக் கொண்டிருக்கிறார்களா? முடிந்தால் மட்டுமே தீயை அணைக்க முயற்சி செய்யுங்கள். பாதிக்கப்பட்டவரை தீ பரவாத இடத்தில் இருக்க வைப்பதோ, தீ விபத்து நடந்த இடத்திலிருந்து வெளியேற்றுவதோ தான் முதன்மை பணி. பாதிக்கப்பட்டவரை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்று முதலுதவி விதிகளின்படி பாதிக்கப்பட்டவரின் நிலைமையை மதிப்பிட வேண்டும். பாதிக்கப்பட்டவரை தைரியமாக இருக்க சொல்லுங்கள். பாதிக்கப்பட்டவருக்கு எந்த இடத்தில் தீக்காயம் உள்ளது, அது எவ்வளவு தீவிரமாக உள்ளது என்பதை பார்க்கவும். தீக்காயம் இருந்தால் அதை குழாய் நீரில் குளிரச் செய்யவும். ஐஸ் அல்லது குளிர்ந்த நீரை பயன்படுத்த வேண்டாம். அதன் பிறகு தீக்காயமடைந்த பாகத்தை சுத்தமான பருத்தி துணியால் மூடி பாதிக்கப்பட்டவரை விரைந்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள்.
मम्मी, डॉक्टर के पास चल सकते हैं? ठीक है थोड़ा बहुत।
தீ விபத்து ஏற்பட்டால் சில நேரங்களில் பாதிக்கப்பட்டவருக்கு புகையின் காரணமாகவோ அதை சுவாசித்ததன் காரணமாகவோ மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படலாம். அதன் அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தொடர்ச்சியான இருமல், சுவாசிப்பதில் சிரமம் அல்லது மூச்சு திணறல், குரலில் மாற்றம், வாய் அல்லது மூக்கின் அருகே புகை படிந்திருப்பது அல்லது தீக்காயங்கள்.
வாந்தி அல்லது குமட்டல், பாதிக்கப்பட்டவருக்கு நாடி துடிப்பு இல்லாவிட்டாலோ, அவர் சுவாசிக்கவில்லை என்றாலோ, ஆம்புலன்ஸ் வருவதற்கு காத்திருக்கும் போது சிபிஆர் செய்யுங்கள். சிபிஆர் என்பது ஒரு உயிர்காக்கும் செயல்முறை. முழங்கைகளை நேராக வைத்துக்கொண்டு பாதிக்கப்பட்டவரின் மார்பை கீழ்நோக்கி அழுத்தவும். சிபிஆர் பற்றி அறிய இங்குள்ள காணொளியை நீங்கள் பார்க்கலாம். தீயில் சிக்கிக்கொள்வது என்பது ஒரு மோசமான விஷயம். பாதிக்கப்பட்டவர் அதிர்ச்சியில் இருக்கலாம். அதன் அறிகுறிகள்: அமைதியின்மை, குழப்பம், அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் அல்லது என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் இருத்தல், மூச்சு திணறல், பலவீனமான நாடி துடிப்பு, முகம் மங்குதல். இந்த அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்று தென்பட்டால் பாதிக்கப்பட்டவரை திறந்த வெளிக்கு அழைத்து செல்லவும். பாதிக்கப்பட்டவரை படுக்க வைக்கவும். அவர்களின் கால்களை சற்று உயர்த்தவும். பாதிக்கப்பட்டவருக்கு குளிராமல் இருப்பதற்கு போர்வையால் மூடவும். விரைவில் மருத்துவரை அழைத்து வந்து பாதிக்கப்பட்டவரை பரிசோதிக்கவும். தீ விபத்து தொடர்பான சில முக்கிய தகவல்கள். பாதிக்கப்பட்டவர் முழுமையான சுயநினைவுடன் இருந்தால் மட்டுமே குடிப்பதற்கு தண்ணீர் கொடுக்கவும். ஒருவரின் துணியில் தீ பிடித்தால் ஸ்டாப், டிராப், ரோல் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஸ்டாப் என்றால் அந்த நபர் அசையாமல் இருக்க வேண்டும், ஓடக்கூடாது. டிராப் என்றால் தரையில் படுக்க வேண்டும். முடிந்தால் கைகளால் முகத்தை மூடிக்கொள்ள வேண்டும். பின்னர் ரோல் என்றால் தரையில் உருள வேண்டும். இவ்வாறு செய்வதால் எரிந்து கொண்டிருக்கும் நெருப்புக்கு ஆக்சிஜன் கிடைக்காது, அது அணைந்துவிடும். முடிந்தால் ஒரு சாக்குப்பை அல்லது போர்வையை பயன்படுத்தி தீயை அணைக்க முயற்சி செய்யலாம். எரிந்த துணிகள் உடலில் ஒட்டி கொண்டிருந்தால் அவற்றை அகற்ற முயற்சிக்காதீர்கள். உடலில் உடைகள் ஒட்டவில்லை என்றால் அவற்றை அகற்றலாம். இதற்கு பிறகு தீ பற்றிய பாகத்தை குளிர செய்யவும் மற்றும் விரைவில் மருத்துவரிடம் செல்லவும். தீக்காயம் ஏற்பட்ட இடத்தில் கிரீம், களிம்பு, வெண்ணெய், மண் அல்லது மஞ்சள் போன்றவற்றை தடவ வேண்டாம். இது உதவாது மற்றும் பாதிக்கப்பட்டவருக்கு தீங்கு விளைவிக்கும். நினைவில் கொள்ளுங்கள், உங்களிடம் தீ விபத்து பற்றிய தகவல்களுடன் சேர்த்து நம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே தீ காயமடைந்தவருக்கு முதலுதவி அளிக்கவும். பாதுகாப்புடன் இருங்கள். நெருப்புடன் விளையாடுவது அல்லது கவனக்குறைவாக இருப்பது ஆபத்தானது. முதலுதவி குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். எச்சரிக்கையாக இருங்கள்.